சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம youtube சேனல்ல அப்டேட் ஆகுற இந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர் நீச்சல் சீரியல்ல தர்ஷினிக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது உமையாளின் மகள் கீர்த்தி தர்ஷினியிடம், உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமில்லை என்றால் என்னிடம் சொல்லு, உன்னை நான் இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க விட்டு நானும் எஸ்கேப் ஆகி விடுவேன்னு சொல்றாரு. ஆனா தர்ஷினி பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே இருந்துட்டு எனக்கு கல்யாணத்துல இஷ்டம்னு சொல்றாங்க. உடனே கீர்த்தி, அப்போ இனி உன் வாழ்க்கையை என்னால காப்பாற்ற முடியாது, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் என்றால் சீக்கிரத்தில் ரெடியாகு என்று புடவையை கொடுக்கின்றார். அதற்கும் எதுவுமே பேசாம தர்ஷினி அமைதியாகவே இருக்கிறாங்க. பிறகு உமையாள் மற்றும் குணசேகரன் தர்ஷினியை வலுக்கட்டாயமாக ரெடியாக சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. அதற்கு பிறகு தர்ஷினி மணப்பெண் மாதிரி ரெடியாகிறாங்க. ஆனால் குணசேகரனின் மருமகளாக இருக்கும் நான்கு பேரும் இந்த இடத்திற்கு கண்டுபிடித்து கல்யாணத்தை நிறுத்துவதற்கு பதிலாக தர்ஷினியையே நிறுத்துவதற்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது கல்யாணத்துல இஷ்டமில்லை என்று கீர்த்தியிடம் சொல்லி தப்பித்தால் மொத்த பழியும் ஈஸ்வரி மற்றும் ஜீவானந்தம் மீதுதான் விழும் என்று தர்ஷினி தானாகவே களத்துல இறங்க முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில தர்ஷினி எடுக்க போகும் முடிவு குணசேகரனின் ஆணவத்தையே குழி தோண்டி புதைக்கும் வகையில தான் அதிரடியாக இருக்க போகுது. இதற்கு பக்கபலமாக இருந்து தர்ஷினிக்கு மறைமுகமாக அப்பாவின் கடமையை நிறைவேற்றியது ஜீவானந்தம் தான். அதாவது தர்ஷினி ஜீவானந்தத்திடம் இருக்கும் பொழுது எந்த இடத்தில் விவேகம் வேகமாக செயல்படணும் என்று தந்திரங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாரு. அதன்படி தர்ஷினி காய் நகர்த்த போகிறாங்க. இதற்கிடையில் கரிகாலன் குணசேகரன் செய்த அட்டூழியங்கள் அனைத்திற்கும் ஆதாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு வெறியுடன் சுத்தி வருகிறாரு. அத்தோட கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க வந்த ஐயரின் மனைவி மூலம் கல்யாண மண்டபத்தை ஜனனி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை உறுதி செஞ்சுக்கிட்டு தற்போது மண்டபத்துக்கும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் போவதற்குள் தர்ஷினி அவருடைய கல்யாணத்தை நிறுத்தி குணசேகரனை தோற்கடித்து விடுவார் என்று இந்த கலவரத்துல பெரிய டுவிஸ்டாக வரப்போகுது. அடுத்து ஜீவானந்தம் மற்றும் அப்பதா தான் அவங்களுக்கும் என்னென்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.